அவசாரி புண்டை சொல்லு. நான் என்ன புண்டையா இருந்தா உனக்கு என்ன? இப்ப நான் தேவடியா புண்டையா இருந்தா என்ன, எந்த புண்டையா இருந்தா உனக்கு என்ன? அக்கா ஜட்டி போட்டிருக்கியா? ஜட்டி போடலடா நானு. மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு, ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள்ல அந்த தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்லா சப்புவியா? பக்கத்துல வர்றியா? இன்ஸ்டா லைவ், ஆமா Insta live special live and anti gold gold இருக்கு. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you story, love you, kiss you D பட்டு. சில்வருக்கு அப்டேட் கொடுத்துக்கோங்க செல்ல குட்டீஸ். Love you. Story லைவ்லயே நிக்கிறீங்க, சில்வருக்கு அப்டேட் கொடுத்துக்கோங்க, ஓகேவா? லைவ் லைவ் மீட் இருக்காவா? அந்த மீட்லாம் இருந்தா சொல்றேன், ஓகேவா? குணா ஹாய், சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. தேவடியா சொல்லுடா புண்டை, நீ தானே விளக்கு புண்டை பிடிச்சா, அப்புறம் என்ன? நீ தானே எனக்கு கூட்டி கொடுக்குற மசுரு. கூட்டி கொடுத்துட்டு கூட்டி கொடுத்துட்டு எதுக்கு இப்படி சொல்லுதா? சரியா? கூட்டி கொடுக்குறப்ப நக்கிக்கிட்டு இனிக்குதோடா, ஏன்னா இழிச்சா கூதி. கூட்டி கொடுக்குறப்ப எல்லாம் உனக்கு தெரியல, கூட்டி கொடுக்குறது நீயே, போறது நானு, தேவடியா மட்டும் நானா, அப்ப உனக்கு என்ன பேரு? கமெண்ட் பண்ற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அந்த எஸ் சிம்பிளை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் போகலாம். சில்வர் அப்டேட் கொடுத்துக்கோங்க. ஓகே செல்வமணியா? ஓகே ஓகே செல்வமணி, வரேன் வரேன் வரேன். என்னுடைய ஐடி பியூட்டி ரெண்டாயிரத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, நிஜமாவா? Thank you. நான் உங்களுடைய ஐடியை எடுத்துட்டேன், வரேன். எடுத்துட்டேன் எடுத்துட்டேன், போதும் போதும் போதும். செல்வமணி எண்பத்தி மூணு பத்தொன்பது எடுத்துட்டேன் ஐடியா. நீ வந்து இரவு சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. மட்டன் குழம்பு. பாலகுரு ஜாயின் பண்ணிக்கோங்க. எத்தனை மணிக்கு லைவ்? இன்னும் வந்து எத்தனை எத்தனை நிமிஷமா? பதினாறு நிமிஷத்துல மெம்பர்ஷிப் லைவ், பதினாறே நிமிஷம் தான் இருக்கு. Guna okay, Guna okay okay. Facebook membership, Facebook என்னுடைய ஐடி கிடையாது, தயவு செய்து சொல்றேன். ஃபேஸ்புக்கு என்கிட்ட கிடையாது, என்னுடைய ஐடியும் இல்லை. என்கிட்ட வந்து யூடியூப், இன்ஸ்டாகிராம் மட்டும்தான் இருக்கு.
ரோஜாவா? ஹாய் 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 ரோஜா, உனக்காகவா? இன்ஸ்டா ஐடி பியூட்டி ரெண்டாயிரத்தி ஒன்று ஐம்பத்தி நாலுமா. நீங்க எந்த ஊரு? திருச்சி. ஓகேயா? Okay okay. கிடாவு கிடா லைவ் வரலாமா? நீ முதல்ல ஜாயின் பண்ண யார் வேணாலும் வரலாம்டா. நீ முதல்ல ஜாயின் பண்ணு. கிடாவுன்னா ஏன் வரக்கூடாதா? கிடாவுக்கு என்னாச்சு? சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேம்மா. லைட்டா காட்டுங்க. ஏன் நீ கையடிக்கவா? பர்சனல் லைவ் இருக்கு. Instagram video call live join பண்ண இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Love you. நான் ஜாயின் பண்ணிட்டேன். எதுல பண்ண ஜாயின்? இன்ஸ்டா நேம் பியூட்டி ரெண்டாயிரத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு. ஜாயின் பண்ணிக்கோங்க செல்லக்குட்டிஸ். மெம்பர்ஷிப் லைவ் போலாம். இன்ஸ்டா ஐடி சொல்லுங்க. கோல்டு ஆன்டி கோல்டு ஸ்பெஷல் join பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. Okay okay, love you love you. சத்தியமூர்த்தியா? மெம்பர்ஷிப்னாவே ஸ்பெஷல் தான். உன்னை அது மட்டும்தான் பண்ண முடியும். என்னை எது மட்டும்தான் பண்ண முடியும்? ஆ ஆ மட்டும்தான் பண்ண முடியுமா? ஆ பண்ண முடியாதா? அக்கா நீங்க பேசுறது குழந்தை மாதிரியா இருக்கா? எத்தனை மாசம்? அடுத்த மாசம் தான் வளகாப்பா. ஐயோ அம்மா குழந்தை பிறக்க.